இயேசுவை ஜீவனா சூஸ் பண்ணிட்டீங்க. உங்க ஜீவனையும் நல்ல நாட்களையும் காண வேண்டும் என்று விரும்புங்கள். நல்ல போராட்டத்தை போராடுங்கள். Fight to live a good life. நல்லா வாழ்றதுனால கர்த்தர் மகிமைப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், உலகத்துக்கு எப்படி இருக்கிறீங்க? வெளிச்சமா இருக்கிறீங்கன்னு சொன்னார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நற்கிரியைகளை செய்யும் போது உங்களை பார்க்கிறவர்கள் உங்கள் பரமபிதாவை என்ன பண்ணுவார்கள்? மகிமைப்படுத்துவார்கள். அப்பனா உன்னுடைய quality of life brings glory to God. நீங்க நல்லா இருந்தா அதனால யார் மகிமைப்படுறா? அம்மா ஃபுல் மேக்கப், ஃபுல் மேக்கப் எல்லாம் இருக்கிற எல்லா மேக்கப்பும் போட்டு பிள்ளைக்கு கிழிஞ்ச சட்டை போட்டு கூட்டு வந்தா என்ன என்ன சொல்லுவாங்க? பாரு அந்த அம்மாவை, அந்த அம்மா எல்லாத்தையும் போட்டிருக்குது, பிள்ளைக்கு என்ன போட்டிருக்கு? இப்ப யார் பேருக்கு கெடுது? யார் மேல கோவம் வருது? இப்ப நம்ம வந்து எப்படின்னா கிழிஞ்ச சட்டையும் அதை இதையும் போட்டுட்டு நாங்க விசுவாசத்துல தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க ஏதோ விசுவாசத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அடா பாவி, கர்த்தருடைய நாமத்தை தூசிக்கிறையா நீ? கர்த்தருடைய புள்ளன்னு சொல்லிட்டு இப்படி பரிதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக உன்னை இங்க விட்டாரு. ராஜா மாதிரி உன்னை வாழ வச்சு உன்னை பார்க்கிறவன் அவரை மகிமைப்படுத்துற அளவுக்கு உன்னை வாழ வைக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். உன்னுடைய good life brings glory to God. நிறைய பேர் வியாதியை கர்த்தர் கொடுத்தாருங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரி போறீங்க? கர்த்தர் என்னை சிச்சிக்கிறார் பிரதர், போட்டு தள்ளிடணும். கர்த்தர் சிச்சிக்கிறாராம். அப்ப கர்த்தர் சிச்சிக்கிறாருன்னா வீட்டிலே இருந்துருங்க, ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணக்கூடாது. அப்ப நீங்க தேவனுக்கு எதிராக செயல்படுறீங்க. கர்த்தர் கொடுத்த வியாதியை மாத்திரை ஓடி சரி பண்றீங்க. ஆல்ரெடி உங்களுக்குள்ள டிஃபால்ட்டா ஒரு டிசையரை கொடுத்துருக்கிறாரு, ஃபைட் ஃபார் லைஃப். நமக்கே தெரியாம ஜீவனுக்காக என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? போராடிக்கிட்டே இருக்கிறோம். கர்த்தர் வியாதியை கொடுத்தா கர்த்தர் வியாதியை கொடுக்க மாட்டாரு. உங்களை அழிக்கிற எதையும் தேவன் அனுமதிக்க மாட்டார். You have to fight. The whole world is fighting for life. முழு உலகமும் ஜீவனுக்காக போராடி கொண்டிருக்கிறது. அடுத்த எக்ஸ்ட்ரீமு, நாங்கள் எங்கேயோ போக மாட்டோம், டாக்டர்டே போக மாட்டோம். இது இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமு, யாருமே நடுவில் இல்லை. ஒன்னா இந்த எக்ஸ்ட்ரீமு, இல்லைன்னா நான் சொல்றேன், take every effort to live. வாழ்றதுக்கு எல்லாம் முயற்சி எடுங்க. மருத்துவர்கிட்ட போறதெல்லாம் தப்பு கிடையாது. மருத்துவர்கள் கூட நீங்க வாழ வைக்கணும்னு அவங்க வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தவரும் கர்த்தர் தான். இயேசு என்ன சொன்னாரு? பிணியாளிக்கு யார் தேவைன்னாரு? அந்த வைத்தியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஞானத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர் தானே. They are also doing the will of God. They are not against God. Doctors எல்லாம் தேவனுக்கு எதிரானவர்கள் அல்ல, அவர்கள் தேவனுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். They are bringing life, they are protecting life. டாக்டர்கிட்ட போறது தப்பு இல்லை, போங்க. நிறைய பேருக்கு பயம், டாக்டர்கிட்ட போனால் விசுவாசம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ. இல்லை இல்லை, போங்க, தப்பு கிடையாது. நீ உங்களுடைய விசுவாசம் டாக்டர்கிட்ட போனால் தெரியுமே. பரவாயில்ல, போன தடவை விட ரொம்ப ஸ்பீடாக ரெக்கவர் ஆகுறாங்களே, my faith.
நானே எதிர்பார்க்கல உங்களுக்குள்ள இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. My God, கர்த்தர் என்ன சுகப்படுத்துறார் சொல்லுங்க. கர்த்தர் சுகம் தராரு, கோ பாருங்க, தப்பு இல்ல. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் போறோம். நான் the whole world is fighting to live. இன்னைக்கு church should fight the good fight of faith. Hold on to eternal life. நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள். You are called to live, not to die. Not to die. இயேசுவுக்காக மரிப்பீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. ரத்த சாட்சியா? இங்க எத்தனை பேர் ரெடி ரத்த சாட்சியா மரிக்கிறதுக்கு? ஐயோ ஆளை விடுங்க சாமி. அப்போ we have a desire to live. ஆண்டவரும் நீங்க வாழ்ந்திருக்கணும்னு தான் விரும்புறார். உங்களுக்காக அவர் மரிச்சிருக்கிறாருன்னா அவர் மனசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக அவர் மரிக்கிறார், உங்களை வாழ வைக்கிறார். உங்களை அழிக்கிற பாவத்தின் மேலும் மரணத்தின் மேலும் தான் கர்த்தருக்கு கோபமே ஒழிய உங்க மேல கோபம் கிடையாது. God is never angry at you. கர்த்தர் ஒரு நாளும் உங்க மேல கோபப்படுறவர் அல்ல. உங்களை அழிக்கிற, பயப்படுத்துகிற, உங்களை அழிக்கிற மரணத்தின் மேலும் வியாதியின் மேலும் தான் கர்த்தர் கோபப்படுறாரு ஒழிய He loves you so much. ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, எதை சூஸ் பண்ணுங்க? லைஃபை சூஸ் பண்ணுங்க. எதை விரும்புங்க? லைஃபை விரும்புங்க. எதுக்காக போராடுங்க? லைஃப்க்காக போராடுங்க. இயேசுவை ஜீவனா சூஸ் பண்ணிட்டீங்க. உங்க ஜீவனையும் நல்ல நாட்களையும் காண வேண்டும் என்று விரும்புங்கள். நல்ல போராட்டத்தை போராடுங்கள். Fight to live a good life. நல்ல வாழ்க்கை. இன்னொன்று சொல்லிட்டா, நீங்க நல்லா வாழ்றதுனால கர்த்தர் மகிமைப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நல்லா வாழ்றதுனால கர்த்தர் என்ன பண்றாரு? மகிமைப்படுறாரு. பாருங்க, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், உலகத்துக்கு எப்படி இருக்கிறீங்க? வெளிச்சமா இருக்கிறீங்கன்னு சொன்னார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நற்கிரியைகளை செய்யுங்கள். நீங்கள் நற்கிரியைகளை செய்யும் போது உங்களை பார்க்கிறவர்கள் உங்கள் பரமபிதாவை என்ன பண்ணுவார்கள்? மகிமைப்படுத்துவார்கள். அப்பனா உன்னுடைய quality of life brings glory to God. நீங்க நல்லா இருந்தா அதனால யார் மகிமைப்படுறா? அம்மா ஃபுல் மேக்கப், ஃபுல் மேக்கப் எல்லாம் இருக்கிற எல்லா மேக்கப்பும் போட்டு பிள்ளைக்கு கிழிஞ்ச சட்டை போட்டு கூப்பிட்டு வந்தா என்ன என்ன சொல்லுவேன்? பாரு அந்த அம்மாவை, அந்த அம்மா எல்லாத்தையும் போட்டிருக்குது, பிள்ளைக்கு என்ன போட்டிருக்கு? இப்ப யார் பேர் கெடுது? யார் மேல கோவம் வருது? இப்ப நம்ம வந்து எப்படின்னா கிழிஞ்ச சட்டையும் அதை இதையும் போட்டுட்டு நாங்க விசுவாசத்துல தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க ஏதோ விசுவாசத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அடா பாவி, கர்த்தருடைய நாமத்தை தூசிக்கிறையா நீ? கர்த்தருடைய புள்ளன்னு சொல்லிட்டு இப்படி பரிதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக உன்னை இங்க விட்டாரு. ராஜா மாதிரி உன்னை வாழ வச்சு உன்னை பார்க்கிறவன் அவரை மகிமைப்படுத்துற அளவுக்கு உன்னை வாழ வைக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். உன்னுடைய good life brings glory to God. Amen.